இன்றைய நாட்களிலே அநேகர் ரட்சிக்கப்படுகிறோம், முழுக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம். ஆனாலும் பாரம்பரியத்தை நாம் விடுகிறதில்லை. அநேகர் நம்முடைய பாரம்பரியத்திலிருந்து அவர்களுக்கு விடுபட மனதில்லை. ஏனென்றால் நாம் முழுவதுமாக கிறிஸ்துவை நம்புகிறதுக்கு நேரம் இல்லை. அநேக நேரங்களிலே நாம் கிறிஸ்துவை நாம் மறுதலிக்கிறோம். அப்படி இராதபடிக்கு வேதம் சொல்லுகிறது, நீ முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் நீ கர்த்தரை தேடுவாயானால் அப்பொழுதுதான் கர்த்தர் செய்வார். இன்றைக்கு அநேக அரைகுறையாக ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாம் ஆலயத்துக்கு போகிறோம், காணிக்கை கொடுக்கிறோம், இதெல்லாம் கர்த்தருக்கு தேவையா? தேவைதான். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் பாரம்பரியத்தை விட்டு நாம் வெளியே வர வேண்டும். இன்றைக்கு அநேகருடைய வீட்டிலே நாம் பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம்? சிலுவையை பார்க்கிறோம், உருவத்தை பார்க்கிறோம், இயேசுனுடைய உருவத்தை பார்க்கிறோம். அப்படி இல்லாவிட்டால் ஏதோ ஒரு இடத்திலே டூரிஸ்ட் போகிறோம், அங்க போய் ஏதோ ஒரு பொருளை நாம் விரும்பி வாங்கி கொண்டு வந்து வைக்கிறோம். ஒரு மானை வாங்கி கொண்டு வந்து வைக்கிறோம், அல்லது ஒரு பூனை இருக்கிற ஒரு பொம்மையை வாங்கி கொண்டு வந்து வைக்கிறோம். அதை நாம் நேசிக்கிறோம். அதுதான் விக்கிரக வழிபாடு. பின்பாக பிசாசு அதன் மூலமாக அவன் கிரியை செய்வான். நாம் எதையும் நாம் நேசிக்க கூடாது. அதனால் தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நூற்றுக்கு நூறு நாம் இயேசுவை நேசித்து பழகிக் கொள்ள வேண்டும். நான் ஒருவரே தேவன், என்னை தவிர வேறு ஒரு தேவர்கள் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டாம். என்னை தவிர வேறு ஒரு தேவர்கள் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டாம். அப்படி என்றால் நமக்கு உருவ வழிபாடு கிடையாது. எந்த உருவத்தையும் வணங்கக்கூடாது. இன்றைக்கு இயேசுனுடைய உருவத்தை வைத்திருக்கிறார்கள். அநேக இடங்களிலே சிலுவையை வைத்திருக்கிறார்கள். வீட்டுல வச்சிருக்காங்க. நான் டூர் போனேன், சிலுவை நல்லா இருந்தது, வாங்கி கொண்டு வைக்கிறாங்க. அநேக வீடுகளிலே ஸ்டார் கட்டுகிறார்கள். எதற்காக ஸ்டார் என்னன்னே தெரியாது. கிறிஸ்துமஸ்னா ஸ்டார், அதனுடைய அர்த்தம் என்ன தெரியாது. எதுக்கு கட்டுறனே தெரியாது. சாஸ்திரிகளுக்கு அன்றைக்கு அந்த நட்சத்திரம் வழிகாட்டினது.
நட்சத்திரம் வழிகாட்டினது. நமக்கு இயேசு இந்த உலகத்திலே பிறந்த ஆண்டு வேதாகமத்திலே இல்லை, மற்றதெல்லாம் இருக்கு. பழைய ஏற்பாட்டில் பார்த்தா பிறந்த ஒவ்வொரு பண்டிகையினுடைய கர்த்தர் சொல்லுவார், இந்த மாசத்திலே இந்த தேதியிலே இந்த பண்டிகையை கொண்டாடுங்கள் என்று. அவருடைய பிறந்த தினம் தேதி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அப்படி குறிப்பிட்டிருந்தால் இன்னும் விக்கிரக ஆராதனையாக அது மாறி இருக்கு. இயேசு டிசம்பர் இருபத்தி அஞ்சு பிறந்தார்னு கிடையாது. ஆனாலும் நாம் அதை எதற்காக பயன்படுத்துகிறோம் என்றால், தேவன் மனுஷனாக வந்தார், கடவுள் மனுஷனாக இந்த பூமியிலே வந்தார் என்ற சுவிசேஷத்தை நாம் அறிவிக்கிறோம். இந்த எந்த ஒரு விக்கிரகங்கள் நம் இடையே வரக்கூடாது. இயேசு உள்ளத்திலே பிறக்க வேண்டும். உலகத்திலே எப்ப பிறந்துட்டு அவர் போயிட்டார். இயேசு உள்ளத்திலே பிறக்க வேண்டும். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் பிறக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் கிறிஸ்துவாக மாற முடியும். அப்படி மாற வேண்டுமானால் நாம் எந்த ஒரு விக்கிரக ஆராதனைக்கு உள்ளாக போகக்கூடாது. விக்கிரக ஆராதனைனா விக்கிரக ஆராதனை நினைச்சுக்காதீங்க. எந்த ஒரு பொருளை, இயேசுவை அல்லாத எந்த ஒரு பொருளை நேசித்தாலும் சரி, அது விக்கிரக ஆராதனை. அப்படி இராதபடிக்கு நாம் தேவனை நேசிக்கிறவர்களாக வர வேண்டும். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் வாசி, மூணாவது வார்த்தை வாசி.
அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம்
அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான்.
கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். செம்மையானதை செய்தான்.
அப்படி என்றால் வேதம் சொல்லுகிறது யாரு? தாவீது செய்ததை போல எசேக்கியா அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரை பார்வைக்கு செம்மையானதை செய்தான். இன்னைக்கு நம்ம எப்படி செய்யறோம்? இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்மை நாமே நிதானித்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம். நம்மை நாமே நிதானித்தோமானால் நியாயம் தீர்க்கப்படும். ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கர்த்தரை தேடுகிறதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் கர்த்தரை தேட வேண்டும். ஏனென்றால் உன்னத பாட்டினுடைய புஸ்தகம் சொல்லுகிறது, நம்முடைய மணவாளனாகிய இயேசுவை மணவாட்டியாகிய சபை நேசிக்க வேண்டும். ஒரு வாலிபன் ஒரு கன்னிகையை எப்படி நேசிக்கிறானோ அதே போல தேவனை நேசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தாவீதை போல கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்ய முடியும். வேதத்தை யார் வேணா வாசிக்கலாம், பைபிளை யார் வேணா வாசிக்கலாம், ஜெபிக்கிறது யார் வேணா ஜெபிக்கலாம். ஆனா அந்த ஜெபம் கர்த்தருக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். அதனால் தான் வேத வசனம் சொல்லுகிறது, நம்மை நாமே நிதானித்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். சிலர் சொல்றாங்க, நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன், கர்த்தர் என்னுடைய ஜெபத்துக்கு பதிலே தரல. ஏன் தரல? உன்னை நீ நிதானித்து பார். நீ கர்த்தருக்கு என்ன செஞ்ச? நம்ம முதலாவது கர்த்தருக்கு ஏதாவது செய்யணும் இல்ல. கர்த்தர் செய்யறார் நமக்கு, நம்ம செய்யணும் இல்ல. என்ன செய்ய வேண்டும்? இந்த வேத வசனத்தின் பிரகாரமாக நடக்க வேண்டும். கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். நம்ம கிட்ட காசையோ பணத்தையோ எதையும் எதிர்பார்க்கிறது இல்லை. காணிக்க நிறைய போட்டா கர்த்தர் எதிர்பார்க்கிறது இல்லை. நம்ம வாரம் தவறாத சர்ச்சுக்கு வர்றோம், கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆனால் வேத வசனத்தின் பிரகாரம் இருக்க வேண்டும். இந்த சாலமோனுக்கு பின்பாக அரசாண்ட ராஜாக்களில் யாருமே கர்த்தருக்கு பிரியமாயில்லை. இந்த எசேக்கியா மட்டும்தான் பிரியமாயிருந்தார். இந்த எசேக்கியா ராஜா சாலமோனுக்கு பின்பாக, சாலமோனும் இல்லை, சாலமோன் பரலோகத்துக்கு போகல. விசுவாச வீரர் பட்டியல சாலமோன் மட்டும் விடுபட்டு போயிருக்கிறார். புதிய ஏற்பாட்டுல நீங்க வாசித்து பார்த்தால் தெரியும், சாலமோன் ஏன் அவன் கெட்டு போனான்? தன்னுடைய நாணத்தினாலே கெட்டு போனான். அதிக படிப்பு உடலுக்கு இளைப்பு, உலகத்தினுடைய படிப்பு. ஆனா வேதத்தினுடைய படிப்பு அதிகம் படிப்பு தேவை. வேதத்தை நேசிக்க வேண்டும், வேதத்தை அதிகமாக உள்ள திணிக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தில் என்ன இருக்கணும்? எப்பவுமே வேத வசனம் இருக்க வேண்டும். ஏனென்றால் வேத வசனம் சொல்லுகிறது, ஊழியர்களுடைய வாயிலே ஜனங்கள் வேத வசனத்தை தேடுவார்கள், கர்த்தருடைய வார்த்தையை தேடுவார்கள். நம்ம வந்து சர்ச்சுக்கு வர்றவங்க எல்லாருமே ஊழியக்காரர்கள். கடைசி காலங்களிலே எல்லாரும் ஊழியம் செய்ய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய தானாக இந்த ஊழியத்தை ஒருவனாலும் ஏற்படுத்த முடியாது. அதே வார்த்தை சொல்லுகிறது, நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் அழைத்திருக்கிறார். ஒவ்வொருவரையும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் அழைத்திருக்கிறார். அதனாலே நாம் ஒவ்வொருவரும் ஊழியர்தான். அவன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு எசேக்கியா செம்மையானதை செய்தான். அப்படி என்ன செம்மையானதை செய்தான்? வேத வசனம் சொல்லுகிறது பாருங்கள். ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு நாலு வாசி.
அவன் மேடைகளை அகற்றி
அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த
சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான்.
வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான்.
அந்நாட்கள் மட்டும்
அந்த நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள். அதற்கு நெகுஸ்தான் என்று பெயர்.
அதன் நிகுஸ்தான் என்று பெயர். நிகுஸ்தான் என்றால் எபிரேய வார்த்தையில நெருப்பு. இதை எதற்கு இதை வந்து செய்ய சொன்னாரு? எகிப்து தேசத்திலிருந்து பாவத்திலிருந்து வெளிவந்து நாம் பரலோகத்துக்கு போகிற வழி அது. எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து வர்றாங்க. அப்பொழுது என்ன செய்கிறார் என்ன, மனம் மடிந்து போய் மோசேக்கு விரோதமாகவும் தேவனுக்கு விரோதமாகவும் முறுமுறுக்கிறார்கள். அப்பொழுது தேவனால் கொள்ளிவாய் சர்ப்பத்தை அனுப்பி அவர்களை கடிக்க வைக்கிறார். அதுல ஏகப்பட்ட பேர் மரணம் அடைந்து விட்டார்கள். அதிலிருந்து தப்பிக்கத்தான் கர்த்தர் சொன்னார், மோசேயினிடத்தில் ஒரு கோலை செய், அந்த கோலின் மேலே வெண்கல சர்ப்பத்தை உயர்த்தி அதை பார்க்கிறவர்கள் பிழைத்துக் கொள்ளுவார்கள். அதுதான் நெகுஸ்தான். ஆனா இந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்க? கர்த்தரை விட்டுட்டாங்க. அந்த நெகுஸ்தானை பார்த்தவங்க எல்லாம் பிழைக்கல. அதற்குள்ள இருக்கிற கர்த்தர் கிரியை செஞ்சுதான் பிழைச்சானுங்க. அதை வந்து விட்டுட்டானுங்க, கர்த்தரை விட்டுட்டானுங்க. அதை நான் அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். சாலமோ மோசே காலத்தில் இருந்து எசேக்கியா காலம் வரைக்கும் அந்த நெகுஸ்தான் அப்படியே வந்தது. அதற்கு பூஜைகள்லாம் செஞ்சாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? எங்க அப்பா வச்சிருந்தார் ஒரு சிலை, அது வந்து விட முடியாது. என்ன சிலை? இயேசுநாதர் சிலை. பாரம்பரியமாக வைக்கக்கூடாது. இன்னைக்கு ஸ்டார் போடுற, அதுல எத்தனை இருக்குது? அஞ்சு ஸ்டார் இருக்குது. அது யாருக்குரியது? பிசாசுக்குரியது. எதிலும் எல்லாமே நாணமாய் இருக்க வேண்டும். பிசாசானவன் ரொம்ப நாணமாய் இருப்பான், நம்மளை விட ரொம்ப நாணமானவன். நம்மளை எதுல வீழ்த்த வேண்டும் என்று அவனுக்கு கொஞ்ச காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறபடியினாலே அவன் யாரை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல அலைகிறான். ஒவ்வொரு செயலிலும் பிசாசு சரியா செஞ்சுட்டே இருப்பான். நம்ம கர்த்தரோட பிள்ளைகள் அதை விட நாணமாய் இருக்க வேண்டும். நம்ம ஸ்டார் கட்டி கிறிஸ்துமஸ் அன்னைக்கு விழா வச்சு கொண்டாடுறதுல பிரயோஜனம் ஒண்ணுமே இல்லை. அந்த நாட்களிலே நாம் தேவனை பற்றிதான சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அநேகர் சொல்லுகிறார்கள் கடவுள் மனிதனாக வர வேண்டும் என்று. அநேகருடைய மனக்கண்களை பிரபஞ்சத்தின் தேவனானவன் குருடாக்கி வைத்திருக்கிறார். அதனாலே அந்த நாட்களிலே கடவுள் மனுஷனாக வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடியாக கடவுள் மனுஷனாக வந்துட்டார். இதை எங்கும் நாம் சுவிசேஷமாக அறிவிக்க வேண்டும். அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். நம்ம என்ன பண்ணுவோம்? எங்க தாத்தா வச்சிருந்தார், எப்படி உடைச்சு போடுறது?
எல்லாரும் வந்தானுங்க, மேடைகளை அகற்றினானுங்க, சிலைகளை எல்லாம் தகர்த்தானுங்க, மரங்களை வெட்டி போட்டானுங்க. ஆனா அந்த வெண்கல சர்ப்பத்தை உடைப்பதற்கு எவனுக்கும் மனம் இல்லை. அடுத்தது பயம், இதை உடைத்தால் ஏதாவது ஆகிவிடுமா பயம். ஆனால் எசேக்கியா வந்தான், அவன்தான் இந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். அந்த நாள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர்கள் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள். அதனால்தான் இன்னைக்கு வந்து மனைவியை நேசிச்சா அதான் விக்கிரகம், கணவனை நேசிச்சா அதுதான் விக்கிரகம், பிள்ளைய நேசிச்சா அதுதான் விக்கிரகம். முதலாவது தேவனை நேசிக்க வேண்டும், பின்பாக இவைகள் எல்லாம் கூட நமக்கு கொடுக்கப்படும். அதனால் தான் வேத வசனம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். பிள்ளை இல்லையே பிள்ளை இல்லையே, பிள்ளை பிறந்தது, பிள்ளை பிறந்தோம்னா கடவுளை விட்டுருவான். கடைசியில பிள்ளை வந்து பெருசாகி அவனை போட்டு அடிக்கும் போது மறுபடியும் ஏன் தான் இந்த பிள்ளையை கர்த்தர் கொடுத்தாரோ. இன்றைக்கு அப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. அதனால் தான் முதலாவது தேவனுடைய நீதியையும் அவருடைய ராஜ்யத்தையும் நாம் தேட வேண்டும். அப்படி என்றால் இவன் இந்த எசேக்கியா மேடைகளை அகற்றினான், சிலைகளை எல்லாம் தகர்த்து விட்டான், விக்கிரக தோப்புகள் எல்லாம் அழிச்சுட்டான். அடுத்தது மோசே பண்ணி இருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். இப்படி நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற ஒவ்வொரு செயல்களையும் தேவனுக்கு விரோதமாக காணப்படுகிற செயல்களை உடைத்து போட வேண்டும். தேவனுக்கு மாத்திரமே தூபம் காட்ட வேண்டும். புதிய ஏற்பாடுல தூபம்னா எது? ஜெபம். ஜெபம் தான் தூபம். நம்முடைய தூபம் கர்த்தர் நுகர்கிற சுகந்த வாசனையாக இருக்க வேண்டும். நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? சுகந்த வாசனையாக இருக்க வேண்டும். அப்படி நாம் இருக்கும் போதுதான் கீழே சொல்லப்படுகிறது. வாசிங்க, அஞ்சாவது வார்த்தை வாசிங்க.
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின்
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த
நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் அவனுக்கு முன்னும் இருந்த இருந்த யூதாவின் ராஜாக்களில் எல்லாம்
யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனைப் போல ஒருவரும் இருந்ததில்லை.
அவனைப் போல ஒருவனும் இருந்ததில்லை.
தேவனுக்கென்று நாம் வைராக்கியமா இருக்கணும். தேவனுக்கென்று வைராக்கியமா இருக்கணும். இன்னைக்கு பிள்ளைக்கு கல்யாணம் முடியலன்னு பார்ப்பாங்க. கல்யாணம் முடியலன்னு முப்பது வயசு வரைக்கும் கர்த்தரை நம்பிட்டு இருப்பாங்க. பிள்ளைக்கு முப்பது வயசு ஆனோன்னா பக்கத்து வீட்டுக்காரர் என்னம்பா, பக்கத்து வீட்டுக்காரர் என்ன முப்பது வயசு ஆச்சப்ப கால் கிளவி ஆயிட்டான், இனி கல்யாணம் முடியாது.
இன்னும் கல்யாணம் முடியல.
உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? உலகத்தான் போல தேட ஆரம்பிச்சிருவோம். இந்த வேதாகமத்திலே நீங்கள் பார்த்தால் ஆதியாகமத்தில் இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் பார்த்தாலும் கர்த்தர் கடைசியாகத்தான் எதையும் செய்வார். எது உலகம் ஆகாது என்று சொல்லுகிறதோ, எது முடியாது என்று சொல்லுகிறதோ அப்பொழுதுதான் செய்வார். இன்னைக்கு கிறிஸ்தவன் நாள் பார்க்கிறான், கிறிஸ்தவன் ஜோசியம் பார்க்கிறான், அடுத்தது கிறிஸ்தவன் பொருத்தம் பார்க்கிறான், ஜாதி பார்க்கிறான். ஜாதி பார்க்கிறவன் கிறிஸ்தவன் இல்லை. கிறிஸ்துவுக்குள் யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை. நாம் அனைவரும் கர்த்தருடைய பிள்ளைகள். அடுத்தது நேரங்காலம் பார்க்கிறான். ஏன் பிள்ளைக்கு கல்யாணம் முடியலையே, முப்பது வயசு வரைக்கும் பார்த்தா பொறுத்திருக்க மனம் இல்லை, கர்த்தரை தேடுகிறதிலே மனம் இல்லை. ஆனால் இவனோ அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு முன்னும் பின்னும் அப்படி ஒரு யூதாவிலே ராஜா இருந்ததே இல்லை. அவ்வளவு ஒரு வைராக்கியமாய் இருக்க இருந்தான். நாமும் அப்படி இருக்கும் போதுதான் கர்த்தர் நமக்கு காரியங்களை வாய்க்க செய்வார். வாசிங்க, ஆறாவது வார்த்தை வாசிங்க.
அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல்
அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து
அவரை சார்ந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த
கர்த்தர் மோசேக்கு கற்பித்த
அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு நடந்தான்.
அவர்கள் கை கொண்டு நடந்தார். இதுதான் நம்மளுக்கு வந்து இன்னைக்கு கிளைமேக்ஸ் மெயின். என்ன சொல்றாரு? அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு படிச்சான், நடந்தான். இன்றைக்கும் அதுதான். வேத வசனத்தை படித்தால் மாத்திரம் போதாது, அதன் பிரகாரமாக நடக்க வேண்டும். அதன் பிரகாரமாக நடக்க வேண்டும். அதன் பிரகாரமாக நடக்கும் போதுதான் நம்மளால ஜெபிக்கவே முடியும். சிலர் சிலர் சொல்றாங்க, என்னால ஜெபிக்கவே முடியல அப்படின்னு. ஏன்? வேத வசனத்தை நன்றாக வாசித்து தியானிப்பதில்லை. தியானிக்கிறதுக்கு நேரம் இல்லை. வேலைக்கெல்லாம் நேரம் உண்டு. ஏழு மணிக்கு டிவி போட்டா ஒன்பது மணி வரைக்கும் உட்காந்து, பத்து பதினோரு மணி வரைக்கும் செல்போன் எடுத்தா நேரம் போறதே தெரியாது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு நேரம் இல்லை. அதுக்குன்னு செல்போன் பார்க்க கூடாது, டிவி பார்க்க கூடாதுன்னு நான் சொல்ல வரல. தேவையானது மாத்திரமே பார்க்க வேண்டும், தேவையில்லாத விஷயங்கள். ஏனென்றால் இன்றைக்கு உலகம் எப்படி இருக்கிறது என்றால் நன்மை தீமை அறியத்தக்கதாக இருக்கிறது.
ஒரு காரியத்திலே நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. அது கர்த்தர் ஆரம்பத்திலேயே உண்டாக்கினது. அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். எப்பொழுது வேத வசனங்களை நாம் கை கொண்டு நடக்கிறோமோ அப்பொழுது தேவன் காரியத்தை வாய்க்க செய்வார். இவைகள் எல்லாம் ரொம்ப லகுவான காரியம். இந்த உலகத்திலே கர்த்தர் செய்கிற காரியம் எல்லாமே லகுவான காரியம். நம்முடைய பயணம் எதுக்காக நம்ம ஆலயத்துக்கு வருகிறோம்? பரலோகத்துக்கு போறதுக்கு தான் வரோம். எதுக்காக வர்றோங்க? பரலோகத்துக்கு போகிறதுக்காக தான் வர்றோம். இன்னைக்கு சபைகள் எப்படி இருக்குது? பிள்ளைக்கு கல்யாணம் முடியல, பையனுடைய படிப்பு தேவை, அடுத்தது வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, எல்லாம் நல்லதுதான். ஆனாலும் முதலாவது நம்முடைய நோக்கம் இலக்கை நோக்கி ஓடுகிற ஓட்டமாக இருக்க வேண்டும். ஒரு முறை பவுல் பரதீசையை பார்த்துவிட்டு வந்து விட்டார், பரலோகத்தை பார்த்து விட்டார். அவன் இங்கு வந்தவுடன் சொல்லுகிறான், இந்த தேகத்திலே நான் குடியிருக்கிறது எனக்கு நலமாய் தோன்றவில்லை, ஆனாலும் உங்களுக்காக நான் கொஞ்ச காலம் இங்கே இருக்கிறேன். அவன் பரலோகத்தை பார்த்துட்டான். அடுத்தது ஆபிரகாம். ஆபிரகாமும் பரதேசியை பார்த்துட்டான். அவன் சொல்லுகிறான், இவைகள் எல்லாம் அற்பமாய் எனக்கு காணப்படுகிறது, இவைகளுக்கு நான் மேலான தேசத்தை நான் நாடுகிறேன். அதுதான் பரமதேசம். பரலோகம் என்ன? வேறு உலகம். பரலோகம்னா நீங்க வேற என்ன நினைச்சிட்டு இருக்காதீங்க. இது உலகம், பரலோகம்னா அது ஒரு வேறு உலகம், அது கர்த்தருடைய உலகம். வாசிங்க ரெண்டு ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது முப்பத்தி நாலு.
என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும்
என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான்.
நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படி இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினார்.
வாசிங்க.
அன்று ராத்திரியில் சம்பவித்தது என்னவென்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு
அன்று ராத்திரியில் சம்பவித்தது என்னவென்றால், கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை சங்கரித்தார்.
அசீரியரின் பாளையத்தில் லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது
அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ
இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள்.
அவர்கள் எல்லோரும் செத்த பிரேதமாய் கிடந்தார்கள். சனகெரிப் வந்து எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமா கொக்கரிக்கிறான். உன்னுடைய தேவன் பெரிய தேவனோ, நாங்கள் எத்தனையோ நாடுகளை நாங்கள் வென்று விட்டு வந்தோம் என்று அவன் கொக்கரிக்கிறான். அப்பொழுது கர்த்தர் தூதனை அனுப்புகிறார். எப்பொழுது? மோசேயினுடைய கற்பனைக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை நடந்து இருக்கும் போதுதான் கர்த்தர் இந்த காரியத்தை செய்வார். ஒரே ஒரு தூதனை அனுப்பினார். ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர்த்தை அவன் வெட்டி போட்டான். இது உண்மையாக நடந்த சம்பவம். இது நடக்கும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த பூமியிலே கர்த்தர் செய்கிறது அதிக நிச்சயம். அப்படியானால் நாம் விக்கிரக ஆராதனைக்குள்ளாக இராதபடிக்கு நாம் தேவனை நேசிக்கிறவர்களாக, தேவனை வணங்குகிறவர்களாக, தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். வாசிங்க யோவான் சுவிசேஷ புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பதிமூணாவது வார்த்தை வாசி.
பரலோகத்தில் இருந்து இறங்கினவரும்
பரலோகத்தில் இருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல்
பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை.
பரலோகத்திற்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை.
ஒருவனும் இல்லை.
பரலோகம் திறக்கப்பட்டதா இல்லையா? மோச பரலோகம் திறந்தாச்சா?
இல்லை.
இல்லை. சபையிலே அநேக அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது யாரு வந்து அற்புதத்தை தர்றாங்கன்னு அநேகருக்கு வெளிப்பாடுகள் இல்லை. பரலோகத்துக்கு பரலோகத்தில் இறங்கின பரலோகத்தில் இருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருந்தவருமான மனுஷ குமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. அப்படி என்றால் நமக்காக அந்த ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். வாசிங்க பதினாலு வாசிங்க, மூணு பதினாலு, யோவான் மூணு பதினாலு வாசிங்க.
சர்ப்பமானது மோசேயினால்
சர்ப்பமானது மோசேயினாலே வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும்.
வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது. மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும்.
நல்லா கேட்டுக்கங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, சர்ப்பமானது மோசேயினாலே வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டதை போல. இன்னைக்கு எல்லாம் சபையில யாரை பிடிக்கிறாங்க? பாஸ்டர் பிடிச்சுக்கிறாங்க. எங்க பாஸ்டர் சொன்னா சரி, எங்க பாஸ்டமா சொன்னா சரி. வேத வசனங்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். யார் சொன்னாலும்.